செப்டம்பர் 22 அதிகாலை 2 மணிக்கு பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான JF-17 போர் விமானங்கள் 8 Chinese made LS-6 laser guided precision பாம்ஸை பயன்படுத்தி ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 30 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தான் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கு, ஆனால் இதை பற்றி நான் கேள்விப்படவே இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு காரணம் பாகிஸ்தான் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை இந்தியாலேயோ இல்லை வேறு எந்த நாட்டு மேலேயோ நடத்தலை. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பாகிஸ்தான் பாகிஸ்தான் மேலேயே நடத்திக்கிட்டு இருக்காங்க. கேட்கவே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கும், ஆனால் இது உண்மையிலே நடந்திருக்கு. Pakistan Air Force 22 September அன்னைக்கு அதிகாலை 2 மணிக்கு கைபர் பக்துன்வாவில் உள்ள தீராவேலி அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு கிராமத்தில் உள்ள சில இலக்குகள், அதாவது வீடுகளை குறி வச்சு குண்டு வீசியிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு ரிமோட் அண்ட் மவுண்டனஸ் ரீஜன் தான் கைபர் பக்துன்வா. இந்த பகுதியில் பல பயங்கரவாத அமைப்புகளோட மறைவிடங்கள் இருக்குது. இந்த பகுதியை அவங்களோட கம்ப்ளீட் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர பாகிஸ்தான் அரசாங்கம் இங்கே பல ஆன்டி டெரர் ஆப்ரேஷன்ஸை செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வகையில் TTP அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய மறைவிடம் தீராவளியில் இருக்கிறதா பாகிஸ்தான் கண்டுபிடிச்சாங்க. அந்த மறைவிடத்து மேலே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ். பொதுவாக இது மாதிரி ஏர் ஸ்ட்ரைக் நடத்தும் போது ஹியூமன் இன்டெலிஜென்ஸ், எலக்ட்ரானிக் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கேதர் பண்ணிட்டு டார்கெட்டை ஐடென்டிஃபை பண்ணிட்டு டார்கெட்டை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி டார்கெட்டுக்கு பக்கத்தில் பொதுமக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அங்கே ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதையே தவிர்த்துருவாங்க. ஆனால் பாகிஸ்தான் ஏர்ஃபோர்ஸ் இது எதையுமே செய்யலை. டிடிபியோட ஹைடோட் இருக்குங்கிற இன்ஃபர்மேஷன் கிடைச்சதும் அந்த இன்ஃபர்மேஷனை வெரிஃபை கூட பண்ணாமல் Pakistan Air Force இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கலாம்னு பல டிஃபென்ஸ் அனலிஸ்ட் கணிக்கிறாங்க. Pakistan Air Force எதிர்பார்த்தபடி இந்த ஸ்ட்ரைக்கில் டிடிபியை சேர்ந்த பயங்கரவாதிகள் யாரும் கொல்லப்படலை. இதுக்கு பதிலாக அந்த கிராமத்தில் தூங்கிக்கிட்டு இருந்த அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் பெண்கள், குழந்தைகள் உட்பட 30 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. குறைஞ்சபட்சம் 20 பேர் படுகாயம் அடைஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. அப்பாவி பொதுமக்கள் மேலே நடத்தப்பட்ட இந்த ஏர் ஸ்ட்ரைக் கைபர் பக்துன்வா பகுதியில் வாழ்கிற மக்களுக்கு நடுவில் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஏர் ஸ்ட்ரைக் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் உள்ள ஒரு மிகப்பெரிய வித்தியாசத்தை நமக்கு காட்டுது. பெஹல்கம்ல அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டதுக்கு பாடம் புகட்டுற விதமாக நாம் பாகிஸ்தானில் உள்ள டெரர் கேம்ப்ஸ் மேலே ப்ரிசிஷன் ஸ்ட்ரைக்ஸ் நடத்தினோம். இந்த ஸ்ட்ரைக்ஸில் பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பொதுமக்கள் கூட கொல்லப்படலை. நம்ம அவ்வளோ கேர்ஃபுல்லாக பிளான் பண்ணி இந்த தாக்குதலை நடத்தணும். இந்த தாக்குதலை நடத்த நமக்கு கன்வீனியன்ட்டான டைம் அப்படிங்கிறது அதிகாலை தான். ஆனால் நம்ம இந்த தாக்குதலை நள்ளிரவு 1 மணிக்கு நடத்தணும். அதிகாலையில் பொதுமக்களுடைய நடமாட்டம் அதிகமாயிடும். அந்த டைமில் தாக்குதல் நடத்தினா நம்மளுடைய தாக்குதலால் பாகிஸ்தான் பொதுமக்கள் நிறைய பேருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும். அதனால தான் நம்ம இந்த அட்டாக்கை மிட் நைட் 1 மணிக்கு நடத்தினதா நம்மளுடைய CDS general Anil Chauhan சொல்லியிருக்காரு. ஒரு எதிரி நாட்டு மேலே தாக்குதல் நடத்துறதுக்கே நம்ம இவ்வளவு செய்கிறோம். ஆனால் பாகிஸ்தான் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவங்க சொந்த நாட்டு மேலேயே இப்படி ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தி பல அப்பாவிகளை கொன்னு இருக்காங்க. India Pakistan இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் உள்ள வித்தியாசத்தை நம்ம இந்த இன்சிடென்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சில நாட்களுக்கு முன்னாடி பாகிஸ்தான் ராணுவத்து மேலே தெஹரிக்கி தாலிபான், அதாவது TTP தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலில் 12 பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த தாக்குதலை நடத்தினவங்க இப்போ தீராவளியில் பதுங்கி இருக்கிறதா கிடைச்ச இன்டெலின் அடிப்படையில் தான் பாகிஸ்தான் இந்த ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்தியிருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் லோக்கல் மீடியா ரிப்போர்ட் படி இந்த அட்டாக்ல பயங்கரவாதிகள் யாரும் கொல்லப்படலை, பாகிஸ்தான் பொதுமக்கள் தான் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இந்த இன்சிடென்ட் பாகிஸ்தானோட இன்டெலிஜென்ஸ் கேதரிங் கெப்பாசிட்டி மேலே மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கு.
கைபர் பக்துன்வா அப்படிங்கிற இந்த ப்ராவின்ஸ் பாகிஸ்தானில் இருக்கிற 4 ப்ராவின்ஸில் ஒன்று. இந்த ப்ராவின்ஸ் அதோட வெஸ்டர்ன் பார்டரை ஆப்கானிஸ்தான் கூட ஷேர் பண்ணுது. இந்த பகுதியில் நிறைய பயங்கரவாத அமைப்புகள் செயல்படுது. அதில் ஒன்று தான் இந்த டிடிபி. தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற பழமொழிக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த டிடிபி. 1970களுடைய முடிவில் சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானை ஆக்கிரமிச்சாங்க. ஆப்கானிஸ்தானில் சோவியத்துடைய ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்கா பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பான ஐஎஸ்ஐக்கு நிறைய பணம் கொடுத்தாங்க. அமெரிக்கா கொடுத்த ஃபண்ட்ஸை பயன்படுத்தி ஐஎஸ்ஐ நிறைய போராளிகளை உருவாக்கினாங்க. இந்த போராளிகள் சோவியத் யூனியனுக்கு எதிராக சண்டை போட்டாங்க. ஒரு கட்டத்தில் சோவியத் யூனியன் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறிட்டாங்க. சோவியத் யூனியன் வெளியில் போனதுக்கு அப்புறம் கைபர் பக்துன்வா பகுதியில் நிறைய ஃபைட்டர்ஸ் வேலை இல்லாமல் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட நிறைய ஆயுதங்களும் இருந்துச்சு. கைபர் பக்துன்வா ரொம்பவே ரிமோட்டான ஒரு இடம். அதனால அங்கே ஆர்மி போலீஸ் எல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வர முடியாது. இதன் காரணமாக அங்கே இருந்த ஆயுதம் ஏந்திய போராளிகள் பல பயங்கரவாத குழுக்களை உருவாக்கினாங்க. அதில் ஒரு குழு தான் டிடிபி. டிடிபி பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு அமைப்பு. பாகிஸ்தான் டிடிபி அப்படிங்கிற இந்த அமைப்பு ஆப்கானிஸ்தானை தலைமையிடமாக கொண்டு செயல்படுறதா சொல்கிறாங்க. சோவியத் யூனியன் ஆக்கிரமிச்சப்போ உருவாக்கப்பட்ட சுரங்கங்களை பயன்படுத்தி ஆப்கானிஸ்தான்லேருந்து கைபர் பக்துன்வாக்கு டிடிபி போராளிகள் வரதா பாகிஸ்தான் சைடில் சொல்லப்படுது. கைபர் பக்துன்வாவில் இருக்கிற டிடிபி உட்பட மற்ற பயங்கரவாத குழுக்களை எல்லாம் அங்கிருந்து விரட்டிட்டு அந்த பகுதியை அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர பாகிஸ்தான் முயற்சி பண்ணுறாங்க. எப்படி பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் பார்டரை கிராஸ் பண்ணி வந்து காஷ்மீரில் பயங்கரவாத செயல்களை செய்கிறாங்களோ அது மாதிரி டிடிபி ஆப்கானிஸ்தான்லேருந்து பாகிஸ்தானுக்குள்ளே ஊடுருவி வந்து பயங்கரவாத செயல்களை செய்கிறாங்க. கைபர் பக்துன்வா ரொம்பவே டஃப்பான டெரென்கிறதுனால டிடிபியை சமாளிக்க பாகிஸ்தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தன்வினை தன்னை சுடும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும், வினை விதைத்தவன் வினையறுப்பான். இந்த பழமொழிகளுக்கெல்லாம் ஏற்ற உதாரணம் தான் பாகிஸ்தானும் டிடிபியும். கைபர் பக்துன்வா பகுதியில் இருக்கிற பயங்கரவாத அமைப்புகளெல்லாம் அழிக்க போகிறோம்னு பாகிஸ்தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் பாகிஸ்தான் திருந்திட்டதா நினைக்க வேண்டாம். ஏன்னா இத்தனை வருஷமாக பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் செயல்பட்டுக்கிட்டு இருந்த பயங்கரவாத அமைப்புகள் எல்லாம் இப்போ இந்தியாவுக்கு பயந்துக்கிட்டு அவங்க சேஃபான லொக்கேஷன்னு கருதுகிற கைபர் பக்துன்வாக்கு ரீலொகேட் ஆகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானுடைய இலக்கு வேணால் டிடிபி அழிக்கிறதா இருக்கலாம். ஆனால் என்றைக்குமே பாகிஸ்தான் அவங்க ஆதரிக்கிற பயங்கரவாத அமைப்புகள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்க போகிறதில்ல. இது தெரிஞ்சதுனால தான் பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீரில் இருந்த பயங்கரவாத அமைப்புகள் கைபர் பக்துன்வாக்கு ரீலோகேட் ஆகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் நடத்தின இந்த ஏர் ஸ்ட்ரைக்கில் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்ட இந்த தாக்குதலுக்கு மனித உரிமை மனித உரிமைன்னு எப்போதும் நீலிக்கண்ணீர் வடிக்கிற அமெரிக்காவோ இல்லை மற்ற யூரோப்பியன் நேஷன்ஸோ நான் இந்த வீடியோவை ரெடி பண்ணிட்டு இருக்கிற இந்த டைம் வரைக்கும் எந்தவித கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவிக்கலை. பாகிஸ்தான் அமெரிக்கா கூடவும் மற்ற வெஸ்டர்ன் நேஷன்ஸ் கூடவும் எவ்வளோ நட்போடு இருக்காங்க அப்படிங்கிறத நாம் இந்த இன்சிடெண்ட்டை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.